பேட்ச் மாணவர்களுக்கு வணக்கம். ஸோ இந்த வாரம் LCM and HCF பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ அதில் லாஸ்ட் பார்ட்டாக இந்த ஒன்றாக ஒலித்தல் இந்த டாபிக் தான் இருக்குது. ஸோ இதில் ரொம்ப சிம்பிளானது, அதாவது நம்ம லைஃப்பில் நடக்கிற விஷயங்களை இங்கே கொஸ்டினாக கொடுத்துருப்பாங்க. அதில் ரொம்ப சிம்பிளாக நம்ம எல்சிஎம் கண்டுபிடிக்கிறது தான் மோஸ்ட்லி இருக்கும். அதே இது எங்கே HCF கண்டுபிடிக்கணும், எங்கே எல்சிஎம் கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிறது ஒரு சில சென்டென்ஸை வச்சு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஆனால் இங்கே நம்ம பார்க்கக்கூடிய இந்த ஒன்றாக ஒலித்தலில் மோஸ்ட்லி எல்லாமே எல்சிஎம் தான். ஓகேங்களா? இப்போது கேள்வி எப்படி இருக்கும் அப்படின்னா, இந்த எப்போ ஒன்றாக சந்திப்பார்கள், ஒரு மூணு லைட் இருந்துச்சு அப்படின்னா அது வெவ்வேறு நேரங்களில் ஒலிக்கும், எப்போ ஒன்றாக ஒலிக்கும். அதே போல் மூணு பேர் ஓடுறாங்க, அவங்க எப்போ ஒன்றாக சந்திப்பார்கள், இந்த மாதிரி மீண்டும் ஒன்றாக ஒரே நேரத்தில் இந்த மாதிரி கான்செப்ட் வந்தது அப்படின்னா, இந்த மாதிரி வார்த்தை வந்தது அப்படின்னா இங்கே நீங்கள் எல்சிஎம் கண்டுபிடிக்கணும். ஓகேங்களா? அதே இது அதிகபட்ச அளவு என்ன, மீதியின்றி க சமமாக பிரிக்கக்கூடிய அளவு என்ன, இந்த மாதிரி, அதாவது அதிகபட்சம் சமமாக பிரிக்கக்கூடிய இந்த மாதிரி வார்த்தைகள் வந்துச்சு அப்படின்னா அங்கே நீங்கள் HCF கண்டுபிடிக்கணும். ஓகேங்களா? ஸோ நீங்கள் HCF பார்த்தீங்க அப்படின்னா சப்டாபிக் HCF செகண்ட் டாப்பிக்கே இருக்கும். அதிலே உங்களுக்கு லாஸ்ட்டாக நீங்கள் HCF குரிய அந்த பார்ட்லாம் அந்த லைஃப் மேத்தமெட்டிக்ஸ் அதற்குரிய கொஸ்டின்ஸ்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஓகேங்களா? இப்போ இங்கே நம்ம பார்க்க போகிறது மோஸ்ட்லி எல்சிஎம் கான்செப்ட் தான். இப்போ இங்கே நீங்கள் கவனிங்க, வில்சன், மதன், குணா ஆகியோர் ஒரு வட்ட வடிவிலான ஓடுபாதையின் ஒரு சுற்றை முறையே பத்து, பதினஞ்சு மற்றும் இருபது நிமிடங்களில் சுற்று முடிக்கின்றனர். அவர்கள் தொடக்க புள்ளியில் காலை ஏழு மணிக்கு ஒன்றாக சுற்றத் தொடங்கினால் அவர்கள் மீண்டும் எப்போது ஒன்றாக சந்திப்பார்கள்? இந்த மாதிரி தான் கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இங்கே நீங்கள் மூணு விஷயத்தை கவனிக்கணும். மொதல் விஷயம் என்னென்னா, அவங்க எந்த நம்பர்ஸ் கொடுத்துருக்காங்க அதை நீங்கள் கவனிக்கணும். ஓகேங்களா? அது எந்த யூனிட்டில் கொடுத்துருக்காங்க, இப்போ நிமிடங்கள்னு கொடுக்கலாம், ஒரு சில இடத்துல சென்டிமீட்டர் கொடுத்துருக்கலாம். இந்த மாதிரி என்ன யூனிட்டில் கொடுத்துருக்காங்கன்னு கவனிக்கணும். அடுத்து ரெண்டாவது, இதிலேருந்து நீங்கள் அந்த கொடுத்துருக்க நம்பருக்கு எல்சிஎம் எடுக்கணும். ஓகேங்களா? ஸோ இப்போ ஒன்றாக அப்படின்னாவே அதில் நம்ம எல்சிஎம் எடுக்கிறோம். ஓகேங்களா? அடுத்து மூணாவது என்ன அப்படின்னா, ஆப்ஷனை பொறுத்தும் நம்ம அதுக்கேற்றாப்படி யூனிட்டை நம்ம கரெக்டாக சேஞ்ச் பண்ணணும். இப்போ இங்கே பாருங்கள், நிமிடங்களில் இருக்குது. ஓகே, ஆனால் இங்கே ஆப்ஷன் பார்த்தீங்க அப்படின்னா மணி தான், எட்டு மணியா, முற்பகலா, பிற்பகலா, இந்த மாதிரி ஆப்ஷன் இந்த மாதிரி மாறி இருக்குது. அப்போ அதை நீங்கள் கவனிக்கணும். நாலாவதாக இன்னொரு விஷயம் என்ன கவனிக்கணும் அப்படின்னா, ஒரு சில கொஸ்டினில் வந்துட்டு அவங்க ஒரு டைம் கொடுத்துருக்க கொடுத்துருப்பாங்க. இப்போ பாருங்கள், ஏ காலை ஏழு மணிக்கு அப்படின்ட்டு. அப்போ அதுலேருந்து தான் நம்ம கண்டுபிடிச்ச எல்சிஎம்மை கன்வெர்ட் பண்ணணும். ஒரு சில நேரங்களில் அவங்க ஒரு டைம்லாம் கொடுத்துக்க மாட்டாங்க, மீண்டும் எப்போது ஒன்றாக ஒலிக்கும், ஒன்றாக சந்திப்பார்கள், இந்த மாதிரி சொன்னாங்க அப்படின்னா நம்ம கண்டுபிடிச்ச எல்சிஎம்மே அப்படியே யூனிட்க்கு ஏற்ற அப்படியே மாற்றிட வேண்டியதுதான். இதுதான் இங்கே ஃபாலோ பண்ண வேண்டியது. ஓகே, ஸோ கொஸ்டின் பெருசாக இருக்கும், நம்ம கவனிக்க வேண்டியது அந்த நம்பர்ஸ், எந்த நம்பருக்கு நம்ம எல்சிஎம் எடுக்கணும், இதான் வந்து நம்ம கவனிக்கணும். ஓகேவா? ரைட். ஸோ உண்மையான நம்ம பா பார்ப்போம். இங்கே நம்ம பார்க்க வேண்டியது பத்து, பதினஞ்சு, இருபது. இதுக்கான L C M தான் பார்க்கணும். நீங்கள் டானாவத்தில் போட்டாலும் சரி, ஆர் நீங்கள் ஷார்ட்கட்டில் தெரிஞ்சுட்டாலும் சரி. இப்போ பெரிய நம்பர் இருக்குது, பெரிய நம்பரோட மடங்கு எங்கே சின்ன நம்பருக்கு வரும்னு பாருங்கள். நாற்பது, நாற்பது வந்து பதினஞ்சோட மடங்கில் வராது, அறுபது தான் வரும். அப்போ பத்தோட மடங்குலையும் அறுபது வந்துடும், பதினஞ்சோட மடங்குலையும் அறுபது வந்துடும். அப்போ அறுபது தான் இதற்கான L C M. ஓகேவா? L C M கண்டுபிடிச்சாச்சா? இந்த அறுபது அப்படிங்கிறது என்ன? நிமிடங்கள். ஓகேவா? இப்போது நம்ம என்ன பண்ணணும்? மணியாக மாற்றணும் அப்படின்னா ஒரு மணி. அப்போது ஒவ்வொரு ஒரு மணி நேரத்துக்கும் ஒன்றாக சந்திப்பார்கள் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ டைமு பார்க்கணும். காலையில் ஏழு மணிக்கு ஒன்றாக சந்திச்சாங்கன்னா அதுக்கப்புறம் என்ன, அடுத்து ஒரு மணி நேரம் கழிச்சு தானே என்ன, எட்டு மணிக்கு காலையில், அதுவும் முற்பகல். ஓகேவா? ஸோ ஏஎம் இங்கே பாருங்கள், பிஎம் கூட கூட இருக்கும், பிற்பகல் அப்படின்னு இருக்கும். ஏஎம் தான் அதுக்கான ஆன்சர். இப்படி தான் நம்ம இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் நம்ம கண்டுபிடிக்கணும் இந்த மாதிரி மாடலுக்கு. ஒன் பை ஒன்னாக அடுத்து பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். போக்குவரத்து சமய விளக்குகள் மூன்று வெவ்வேறு சாலை சந்திப்புகளின் முறையே ஒவ்வொரு நாற்பத்தி எட்டு வினாடிகள், எழுபத்தி ரெண்டு வினாடிகள், நூற்றி எட்டு வினாடிகளுக்கு பின் மாறுகிறது. அவை எல்லாமே எட்டு இருபது இந்த டபுள் ஜீரோ அப்படின்னா என்ன அர்த்தம்? எட்டு மணி இருபது நிமிடம் அந்த ஜீரோ ஜீரோ செகண்ட்ஸ். ஓகேவா? ஸோ இந்த நேரங்களில் ஒரே நேரத்தில் மாறினால் அடுத்து, அதாவது மீண்டும் எப்போது அவை ஒரே நேரத்தில் மாறும். அப்போ ஒரே நேரம் ஒன்றாக இந்த மாதிரி வந்துச்சுனாவே நம்ம என்ன பண்ணணும்? L C M கண்டுபிடிக்கும். எந்த நம்பருக்கு? இந்த நாற்பத்தெட்டு, எழுபத்தி ரெண்டு, நூற்றி எட்டு. ஓகே, ஸோ L C M கண்டுபிடிப்போமா? நாற்பத்தெட்டு, எழுபத்தி ரெண்டு, நூற்றி எட்டு. இதை ஃபஸ்ட்டு ரெண்டால் அப்போ இருபத்தி நாலுன்னு வரும். இங்கே முப்பத்தி ஆறு வரும். அடுத்தது ஐம்பத்தி நாலு வரும். அகைன் நம்பர் ரெண்டாலே டிவைட் பண்ணோம் அப்படின்னா ஒன்று ரெண்டு ஒன்று எட்டு, அடுத்தது ரெண்டு ஏழு. ஓகே, இப்போ இதுக்கு அடுத்தது இந்த நம்பரை நம்ம மூணால் டிவைட் பண்ணலாம். மூணால் டிவைட் பண்ணோம்னா நாலு மூணா பன்னெண்டு, ஆறு மூணா பதினெட்டு, ஒம்பது மூணா இருபத்தி ஏழு. அகைன் நம்ம இதை ரெண்டால் டிவைட் பண்ணிடலாமா? ரெண்டால் டிவைட் பண்ணோம் அப்படின்னா ரெண்டு மூணு ஒன்பது. நெக்ஸ்ட்டு மூணால் டிவைட் பண்ணலாம். ஓகே, மூணு டிவைட் பண்ணால் ஒன்று, சாரி இந்த ரெண்டு ஒன்று மூணு, அவ்வளோதான். இதுக்கு மேலே நம்ம டிவைட் பண்ண முடியாது. மல்டிபிள் பண்ண வேண்டிய நம்பர்லாம் இந்த சைடில் இருக்குது, அதுக்கப்புறம் கீழே இருக்குது. ஓகேவா? ரைட். இரண்டா நாலு, நாமுனா பன்னெண்டு, பன்னெண்டு ரெண்டா இருபத்தி நாலு, இருபத்தி நாலு மூணா எழுபத்தி ரெண்டு. ஓகேங்களா? ஸோ எழுபத்தி ரெண்டு, எழுபத்தி ரெண்டும் ரெண்டா நூற்றி நாற்பத்தி நாலு, நூற்றி நாற்பத்தி நாலு இன்ட்டு மூணு, நூற்றி நாற்பத்தி நாலு இன்ட்டு மூணு, நாங்கள் பன்னெண்டுக்கு ரெண்டு பேலன்ஸ் ஒன்று, நாங்கள் பன்னெண்டு ஒன்று, பதிமூணுக்கு மூணு பேலன்ஸ் ஒன்று, ஒரு மூணு மூணு நாலு, நானூற்றி முப்பத்தி ரெண்டு. இப்போ இதெல்லாம் இந்த நானூற்றி முப்பத்தி ரெண்டுங்கிறது ஒவ்வொரு நானூற்றி முப்பத்தி ரெண்டு வினாடிகளுக்கு ஒரு முறை. ஓகே, இந்த இது என்ன வினாடிகள் தானே, செகண்ட்ஸ் தானே. அப்போ இதுவும் வினாடிகள் தான், செகண்ட்ஸ் தான். ஓகேவா? இப்போ தான் நம்ம மாற்றணும். ஆல்ரெடி நான் ஸ்டார்டிங்கில் சொன்னேன்ல, ஆப்ஷனுக்கு ஏற்றா நம்ம காமனாக LCM தான் எடுக்கணும். ஆனால் ஆப்ஷனில் அவங்க கொடுத்துருக்க ஏற்றாலும் நம்ம மாடிஃபை பண்ணணும். இப்போது இதை நீங்கள் என்னவா மாற்றணும்? நிமிடங்கள் எவ்வளோ வரும், அதே டயத்தில் செகண்ட்ஸ் மீதி எவ்வளோ இருக்கும், இதெல்லாம் நம்ம பார்த்து மாற்றணும். ரொம்ப சிம்பிளானதான். இப்போ நிமிடங்களாக மாற்றணும் அப்படின்னா அறுபதால் டிவைட் பண்ணலாம். இப்போ நீங்கள் கவனிங்க, இங்கே நான் நானூற்றி முப்பத்தி ரெண்டு வினாடிகள் இருக்குன்னா ஆறு ஏழா நாற்பத்தி ரெண்டு, நானூற்றி இருபது வரைக்கும் வருமா? அறுபது இன்ட்டு ஏழு நானூற்றி இருபது. ஓகேவா? அப்போ இங்கே இதில் எத்தனை இருக்குது? நானூற்றி முப்பத்தி ரெண்டு வினாடிகளில் ஏழு நிமிடங்கள் இருக்குது. ஓகே, ஏழு நிமிடங்கள் எவ்வளோ போயிடுச்சு? நானூற்றி இருபது போயிடுச்சுன்னா பேலன்ஸ் எத்தனை வரும்? பன்னெண்டு வரும். அப்போ அந்த பன்னெண்டு தான் வினாடிகள். ஓகே, புரிஞ்சா எப்படி நம்ம மாற்றிருக்கோம்? இதில் தான் ஒரு சில பேர் என்ன மிஸ்டேக் பண்ணிடுவாங்க. ஸோ கவனமாக கன்வெர்ட் பண்ணணும். இப்போ நம்ம என்ன பண்ணலாம், ஸ்டார்டிங்கில் இருந்த அளவுலேருந்து மணியில் எந்த மாற்றம் வராது, ஹவர்ஸில் வந்து எந்த மாற்றம் வராது. வினாடி ஏழு வினாடி எக்ஸ்ட்ரா, சாரி நிமிடங்களில் ஏழு நிமிடங்கள் எக்ஸ்ட்ரா போகும், பன்னெண்டு வினாடிகள்னு இருக்கும். அப்போ மொத்தத்துக்கு எவ்வளவு? எட்டு மணி இருபத்தி ஏழு நிமிடம் பன்னிரெண்டு வினாடி. இந்த ஆப்ஷன் இருக்கா? ஓகேவா? ஸோ ஆப்ஷன் டி தான் அதற்கான சரியான ஆன்சர். இந்த மாதிரி கன்வெர்ட் பண்ணுறதுல உங்களுக்கு எந்த வித கன்ஃபியூஷன் இல்லை அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி கொஸ்டினில் ரொம்ப கிளியராகவே எழுதிடுவீங்க. ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். இதே கொஸ்டின் தான், அவங்க டைம் மட்டும் மாற்றிருக்காங்க. கவனிங்க, நாற்பத்தி எட்டு வினாடிகள், எழுபத்தி ரெண்டு வினாடிகள், நூற்றி எட்டு வினாடிகளுக்கு பிறகு மூன்று வெவ்வேறு சாலை குறுக்கு வெட்டுகளில் போக்குவரத்து விளக்குகள் மாறினன. காலை ஏழு மணிக்கு அவை ஒரே நேரத்தில் மாறினால் எந்த நேரத்தில் அவை மீண்டும் ஒரே நேரத்தில் மாறும்? இப்போ நம்ம பார்த்ததானே, இந்த நாற்பத்தி எட்டுக்கும் எழுபத்தி ரெண்டு வினாடிக்கும் நூற்றி எட்டு வினாடிக்கும் LCM பார்க்கணும். LCM பார்த்தா நம்மளுக்கு எவ்வளோ கிடச்சிச்சு? நானூற்றி முப்பத்தி ரெண்டு கிடச்சி. ஓகேவா? இந்த நானூற்றி முப்பத்தி ரெண்டை இங்கே ஆப்ஷனுக்கு ஏற்றாப்புல நம்ம மாற்றணும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். இப்போ காலை ஏழு மணிக்கு. அப்போ இங்கே நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இவங்க கொடுத்துருக்க ஆப்ஷனை பாருங்கள். ஃபஸ்ட்டு ஆப்ஷனை நீங்கள் புரிஞ்சுக்கணும். இப்போ நம்ம என்ன கண்டுபிடிச்சோம்? ஏழு நிமிடங்களையும் ப்ளஸ் பன்னிரெண்டு வினாடிகளையும் நம்ம பார்த்துருந்தோம். ஓகேவா? ஆனால் இங்கே கொடுத்துருக்கிறதுல இந்த இதை நம்ம எடுத்துக்க முடியாது. ஏழு பன்னெண்டு அப்படின்னு கொடுத்துருக்கிறது எக்ஸாக்டாக உங்களுக்கு இந்த மூணு கொடுத்துருக்கிறது தான். மொதல் கொடுத்துருக்கத நம்ம மணியாகவும் ஹவர்ஸாகவும், ரெண்டாவது கொடுத்துருக்கிறது நிமிடமாகவும், மூணாவது கொடுத்துருக்கிறது வினாடி நம்ம எக்ஸாக்டாக எடுத்துக்க முடியும். ஆனால் இது வந்து பார்த்தோம்னா ஏழு, இப்போ ஏழு மணி பன்னெண்டு நிமிஷம். அப்போ ஏழு ஹவர்ஸுங்கிற மாதிரி, ஏழு நிமிடம் கிடையாது, ஏழு ஹவர்ஸுங்கிற மாதிரியும் பன்னெண்டு மினிட்ஸ் அப்படிங்கிற மாதிரியும் மாறும். ஓகே, அப்போது நம்ம இதை எடுத்துக்க முடியாது. ஆப்ஷன் டி தான் அதற்கான சரியான ஆன்சர். புரிஞ்சுங்களா? ஸோ எப்படி எந்த அளவுக்கு வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்கிறத நல்லா கவனிக்கணும். அதை பொறுத்து கரெக்டான ஆன்சர் என்ன வரும் அப்படிங்கிறத நோட் பண்ணிக்கணும். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள்.
இந்த கொஸ்டின் பாருங்கள். ஒரு வீட்டில் நான்கு அலைபேசிகள் உள்ளன. காலை ஐந்து மணிக்கு எல்லா அலைபேசிகளும் ஒன்றாக ஒலிக்கும். பின் முதல் அலைபேசியானது ஒவ்வொரு இருபது நிமிடங்களிலும், இரண்டாவது அலைபேசி ஒவ்வொரு முப்பது நிமிடங்களிலும், மூன்றாவது அலைபேசி ஒவ்வொரு நாற்பது நிமிடங்களிலும், நான்காவது அலைபேசி ஒவ்வொரு ஐம்பது நிமிடங்களிலும் ஒலிக்கின்றன எனில் அவை மீண்டும் எப்போது ஒன்றாக ஒலிக்கும் அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இங்கே அவங்க ஒரு டைமும் கொடுத்துட்டாங்க. ஓகே, காலை அஞ்சு மணிக்கு ஒன்றாக ஒலிச்சிருக்கு. இப்போ நம்ம ஃபஸ்ட் ஸ்டெப் என்ன பண்ணணும், அவங்க கொடுத்துருக்க அந்த நம்பருக்கு இருபது, முப்பது நிமிடம், நாற்பது நிமிடம், ஐம்பது நிமிடம் இந்த நம்பருக்கு LCM எடுக்கணும். ஓகே, மீண்டும் எப்போது ஒன்றாக ஒலிக்கும் தானே கேட்டிருக்காங்க. அப்போ LCM தான் எடுக்கணும். ஸோ LCM எடுத்தோம் அப்படின்னா ஃபஸ்ட் நீங்கள் இது பத்தால் காமனாக எல்லாத்தையும் பத்தால் டிவைட் பண்ணீங்க அப்படின்னா ரெண்டு மூணு நாலு அஞ்சு. அடுத்து என்ன பண்ணலாம், ரெண்டால் டிவைட் பண்ணிடலாம். இப்போ ஒன்று மூணு ரெண்டு அஞ்சு அப்படின்னு வரும். இதுக்கு மேலே நம்ம எதையும் டிவைட் பண்ண முடியாது, டேட்டா மல்டிபிள் பண்ணிடலாம். பத்து இன்ட்டு ரெண்டு இருபது. ஓகே, இருபது இன்ட்டு மூணு இருபது இன்ட்டு மூணு அறுபது, அறுபது இன்ட்டு ரெண்டு நூற்றி இருபது, நூற்றி இருபது இன்ட்டு அஞ்சு நூற்றி இருபது, பன்னெண்டு இன்ட்டு அஞ்சு எவ்வளவு அறுபது. அப்போ அறநூறு அப்படின்னு வரும். ஓகேங்களா? அறநூறுன்னு இருந்துச்சு அப்படின்னா இங்கே அறநூறு அப்படிங்கிறது நிமிடங்கள். இதிலிருந்து நம்ம என்ன மாற்றணும், ஆப்ஷன் கொடுத்துருக்கிறது மணியாக மாற்றிட்டாங்க. அப்போ அறநூறு நிமிடங்களை நம்ம மணியாக மாற்றணும் அப்படின்னா அறுபதால் டிவைட் பண்ணணும். ஓகே, ஸோ அப்போ அறுபதால் டிவைட் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு என்ன கிடைக்கும், பத்து அப்படின்னு கிடைக்குமா? இப்போ இந்த பத் ஒவ்வொரு பத்து மணி நேரத்துக்கு ஒரு டைம் ஒன்றாக ஒலிக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இப்போ காலையில் அஞ்சு மணிக்கு ஒன்றாக ஒழி ஒலிச்சிச்சு அப்படின்னு தானே சொல்லியிருந்தாங்க. காலை இதிலிருந்து நம்ம பத்து ஹவர்ஸை நம்ம ஆட் பண்ணிக்கணும். அப்போ பாருங்கள், காலையில் அஞ்சு மணி, அடுத்து இன்னொரு ஒரு அஞ்சு சேர்த்தோம் அப்படின்னா பத்து ஏஎம் அஞ்சு சேர்த்துட்டோம். ஓகே, பேலன்ஸ் இன்னொரு ஒரு அஞ்சு அப்படிங்கிறம்போது இன்னொரு ஒரு அஞ்சுங்கிறம்போது பன்னெண்டு ஏஎம் வந்துட்டு ரெண்டு மணி நேரம் வந்துச்சு அப்படின்னா பன்னெண்டு ஏஎம் வந்துட்டு ஒன் டூ த்ரீ. ஓகே, இது பிற்பகல் வந்துருச்சு. ஓகே, ஸோ இது வரைக்கும் முற்பகல், இதிலிருந்து பிஎம்க்கு வந்துருச்சு. அப்போ மூன்று பிஎம். நீங்கள் இந்த இதை கரெக்டாக எந்த வித சேஞ்ச் பண்ணாமல் எந்த வித மிஸ்டேக் இல்லாமல் பண்ணிடணும். ஸோ பிற்பகல் மூன்று மணி, இதுதான் அதற்கான ஆன்சர். புரிஞ்சுங்களா? நீங்கள் இவ்வளவு தூரம் LCM கஷ்டப்பட்டு LCM கண்டுபிடிக்கிறது முக்கியமான விஷயந்தான். ஆனால் அதை விட முக்கியமான விஷயம் ஆப்ஷனுக்கு ஏற்ற அப்படி கரெக்டாக கன்வெர்ட் பண்ணணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. எந்த வித கன்ஃபியூஷன் இல்லாமல் கன்வெர்ட் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ ஆப்ஷன் சி தான் அதற்கான சரியான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். இந்த கொஸ்டின் பாருங்கள், ரீசெண்டாக டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் கேட்டிருக்காங்க குரூப் டூ எக்ஸாமில். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன சேஞ்சஸ்லாம் இருக்கும், கவனமாக நம்ம நோட் பண்ணணும். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம்.
நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். ஏபிசி என்ற மூன்று நபர்கள் ஒரே புள்ளியில் ஒரே திசையில் மற்றும் ஒரே நேரத்தில் வட்டமாக விளையாட்டுத் திடலில் ஓடுகின்றனர். அதில் ஏ என்பவர் இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு நொடிகளிலும், பி முந்நூற்றி எட்டு நொடிகளிலும், சி நூற்றி தொண்ணூற்றி எட்டு நொடிகளிலும் விளையாட்டுத் திடலை சுற்றுகின்றார்கள். அவர் மூவரும் எப்போது கிளம்பிய இடத்தில் சந்திப்பார்கள்? அப்போது ஒன்றாக சந்திக்கிறதா இங்கே கேள்வி கேட்டிருக்காங்க. எப்பயும் போல் என்ன பண்ணணும்? LCM கண்டுபிடிக்கணும். நம்பர்ஸ் என்ன? இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு, முந்நூற்றி எட்டு, நூற்றி தொண்ணூற்றி எட்டு. இந்த மூணு நம்பருக்கு தான் LCM கண்டுபிடிக்கணும். LCM கண்டுபிடிக்கலாமா? இங்கே ரெண்டு வரும். ஸோ ரெண்டுனா ஒன்று ரெண்டு ஆறு, இங்கே ஒன்று அஞ்சு நாலு, நெக்ஸ்ட்டு ஒன்பது ஒன்பது. நெக்ஸ்ட்டு மறுபடியும் நம்ம ரெண்டாலே டிவைட் பண்ணலாம். அப்போ இங்கே ஆறு மூணு, இங்கே ஏழு ஏழு ஒன்பது ஒன்பது. ஓகேவா? நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு மூணால் நம்ம டிவைட் பண்ணோம் அப்படின்னா ரெண்டு ஒன்று எழுபத்தேழு அப்படியே தான் வரும். இது முப்பத்தி மூணுன்னு வரும். ஓகே, அகைன் நம்ம மூணாலே டிவைட் பண்ணோம் அப்படின்னா ஏழு எழுபத்தி ஏழு, இங்கே பதினொன்று. ஓகே, நெக்ஸ்ட்டு சின்ன நம்பர் தான் நம்ம எடுக்கிற மாதிரி இருக்கும். ஏழு, அப்போ ஒன்று பதினொன்று பதினொன்று. நெக்ஸ்ட் என்ன பண்ணலாம்? பதினொன்றால் நம்ம டிவைட் பண்ணலாம். அப்போ எல்லாத்துலேயுமே ஒன்று ஒன்றுன்னு வந்துடும். இப்போ நம்ம இந்த நம்பர்ஸ் தான் மல்டிபிள் பண்ணணும். ஓகேவா? ஸோ மல்டிபிள் பண்ணலாமா? இரண்டா நாலு, நாமூணா பன்னெண்டு, பன்னெண்டு மூணா முப்பத்தி ஆறு. ஓகே, பன்னெண்டு மூணு முப்பத்தாறு, முப்பத்தாறு இன்ட்டு ஏழு, முப்பத்தாறு இன்ட்டு ஏழு, ஆறு ஏழு நாற்பத்தி ரெண்டுக்கு ரெண்டு, பேலன்ஸ் நாலு, முவே மூவேலா இருபத்தொன்று நாலு இருபத்தஞ்சு, இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு. ஓகே, ஸோ இப்போ ஏழால் மல்டிபிள் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு பதினொன்றால் மட்டும் மல்டிபிள் பண்ணணும். பதினொன்றால் மல்டிபிள் பண்ணுறதுக்கு ஜஸ்ட் இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டை இங்கே ஒரு டிஜிட் முன்னாடி இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு மறுபடியும் போட்டு ஆட் பண்ணிடுங்க. அப்போ ரெண்டு, இங்கே ஏழு ஏழு ரெண்டு. ஓகே, இதுதான் நம்மளுக்கு கிடச்சிருக்க ஆன்சர். ஒவ்வொரு இந்த ரெண்டாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ரெண்டு இங்கே என்ன வினாடியில் தான் நொடிகள் தானே கொடுத்தாங்க. அப்போது இதுவும் நொடி தான். ஒவ்வொரு ரெண்டாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ரெண்டு நொடிகளுக்கு ஒரு டைம், அதாவது செகண்ட்ஸ். ஓகே, ஒரு டைம் வந்து ஒன்றாக ஒலிக்கும். வேறு இது வந்து இங்கே கேட்டிருக்காங்களா? வேறு டைம் அவங்க கொடுக்கல. ஆனால் ஆப்ஷனை நீங்கள் கவனிச்சிங்க அப்படின்னா அந்த மொத்தத்துக்கு நொடிகள் அப்படின்னு இல்லாமல் நிமிடமாகவும் நொடியாகவும் மா மாற்றிட்டாங்க. ஓகே, அப்போ நம்ம என்ன பண்ணணும்? இந்த ரெண்டாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ரெண்டில் எத்தனை செகண்ட்ஸ் இருக்குன்னு பார்க்கணும். அப்போ என்ன பண்ணணும்? அறுபதால் நம்ம டிவைட் பண்ணணும். அறுபதால் டிவைட் பண்ணோம் அப்படின்னா நீங்கள் அது முழு வேல்யூவை பாருங்கள். இப்போ நான் சொல்கிற மாதிரி பாருங்கள். இப்போ ரெண்டாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ரெண்டு டிவைட் பை அறுபதுனா நீங்கள் இந்த இரநூத்தி எழுபத்தி ஏழு ஃபஸ்ட்டு எடுத்துக்கோங்க. இரநூத்தி எழுபத்தி ஏழில் எத்தனை அறுபது செகண்ட்ஸ் இருக்கும்? இப்போ அறுபது இன்ட்டு நாலு இரநூத்தி நாற்பதுன்னு வருமா? ஓகே, அப்போ இங்கே நாலு அப்படின்னு நோட் பண்ணிக்கலாம். இரநூத்தி நாற்பது போக மீதி எவ்வளோ இருக்கும்? முப்பத்தி ஏழு. முப்பத்தி ஏழோட இந்த ரெண்டை நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. முந்நூற்றி எழுபத்தி ரெண்டு. முந்நூற்றி எழுபத்தி ரெண்டில் எத்தனை இருக்கும்? ஆறு டைம் வருமா? ஆறு ஆறு முப்பத்தாறுன்னு இருக்கனால முந்நூற்றி அறுபதுன்னு வரும். ஓகே, முந்நூற்றி அறுபது வரும். அப்போ இங்கே சிக்ஸ் டைம் போட்டுக்கலாம். அப்போ நாற்பத்தி ஆறு நிமிடங்கள்ங்கிறத நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். மீதி எத்தனை இருக்குது? பன்னெண்டு. அப்போ அந்த பன்னெண்டு நொடி, ஓகே, ஆறு வினாடி அப்படிங்கிறத நம்ம சொல்லிக்கலாம். அப்போ நாற்பத்தி ஆறு பன்னெண்டு ஆப்ஷனில் இருக்கா? நாற்பத்தி ஆறு நிமிடம் பன்னெண்டு நொடி ஆப்ஷன் டியில் இருக்குது. இதாக இருக்கான சரியான ஆன்சர். ஓகே, ஸோ LCM கண்டுபிடிக்கணும். நெக்ஸ்ட்டு ஆப்ஷனுக்கு ஏற்ற அப்படி கன்வெர்ட் பண்ணணும். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். இந்த கொஸ்டின் உங்களுக்கான ஹோம்ஒர்க் கொஸ்டின் தான். இப்போ நம்ம பார்த்துருந்த மாடலில் தான் இருக்குது. மூ மூன்று மூணு வெவ்வேறு சாலை சந்திப்புகளில் உள்ள சாலை பாதுகாப்பு விளக்குகள் காலை எட்டு மணிக்கு, ஓகே, ஸோ காலை எட்டு மணிக்கு ஒரே நேரத்தில் மாற்றமடைகின்றன. மூ மூன்றும் முறையே முப்பது வினாடி ஒரு தரம், எழுபத்தி ரெண்டு வினாடிகளுக்கு ஒரு தரம், நாற்பத்தி ரெண்டு வினாடி நாற்பத்தி ஐந்து வினாடிகளுக்கு ஒரு தரம் மாறுகின்றன. எட்டு மணி முப்ப பின்பு மீண்டும் மூன்று எப்பொழுது ஒரே சமயத்தில் மாறும். இப்போ ஒரே சமயம் அப்படின்னாவே LCM தான். எந்த நம்பருக்கு கண்டுபிடிக்கணும் நீங்கள்? முப்பதுக்கு, எழுபத்தி ரெண்டுக்கு, நாற்பத்தி அஞ்சுக்கு இங்கெல்லாம் LCM கண்டுபிடிச்சிட்டு அதை நீங்கள் என்ன பண்ணணும்? மணிக்கு நீங்கள் மாற்றணும். அதாவது மணி அப்படின்னு மாற்றினாலும் சரி, ஆப்ஷனுக்கு ஏற்ற அப்படி நிமிடம், ச செகண்ட்ஸ் இந்த மாதிரி நீங்கள் மாற்றிட்டு ஆப்ஷனுக்கு நீங்கள் மேட்ச் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ கரெக்டாக இதை கண்டுபிடிங்க. ஆன்சர் என்ன வரும் அப்படிங்கிறத கீழே கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். இது உங்களுக்கான ஹோம்ஒர்க் கொஸ்டின் ஒன்று. ஓகே, ஸோ மோஸ்ட்லி இது ஒன்று தான் வரும்னு நினைக்கிறேன். அடுத்தடுத்து நம்ம பார்க்கலாம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். நான்கு வெவ்வேறு மின்னணு உபகரணங்கள் எழுப்பும் ஒலி இடைவெளிகள் முறையே முப்பது நிமிடங்கள், ஒரு மணி, ஒன்றரை மணி மற்றும் ஒரு மணி நாற்பத்தைந்து நிமிடங்கள். அவை அனைத்தும் நண்பகல் பன்னிரெண்டு மணிக்கு ஒன்றிணைந்து ஒலி எழுப்பினால் அடுத்து எப்பொழுது ஒன்றிணைந்து ஒலி எழுப்பும்? இதான் கொஸ்டின் கேட்டிருக்காங்க. நீங்கள் கொடுத்துருக்க டேட்டாவை பாருங்கள், எல்லாம் கலந்துருக்கு. அதாவது நிமிடங்களும் மணி எல்லாமே கலந்துருக்கு. அப்போ நம்ம ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா இது எல்லாத்தையும் ஒரே யூனிட்டாக மாற்றிடணும். எதுவாக மாற்றணும் அப்படின்னா எல்லாமே நிமிடங்களாக மாற்றிடணும். இப்போ ஃபஸ்ட்டு இருக்கிறது முப்பது நிமிடங்கள், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்தது ஒரு மணின்னு இருக்கா, அப்போ ஒரு மணின்னு இருந்துச்சு அப்படின்னா அறுபது நிமிடங்களாக மாற்றிடணும். அடுத்து ஒன்றரை மணி அப்படின்னு இருக்கா, அப்போ ஒன்றரை மணி அப்படின்னா எத்தனை நிமிஷம்? ஒரு மணிக்கு அறுபது நிமிஷம் ப்ளஸ் அரை மணி அரை மணி நேரத்துக்கு முப்பது நிமிஷம், அப்போ மொத்தத்துக்கு தொண்ணூறு. அடுத்து ஒரு மணி நாற்பத்தைந்து நிமிடங்கள்னால் இதை மொத்தத்துக்கு எவ்வளோ மாற்றணும்? ஒரு மணிங்கிறது அறுபது, அப்போ அறுபது ப்ளஸ் நாற்பத்தஞ்சு நூற்றி அஞ்சு நிமிடங்கள். ஓகே, இனி நம்ம என்ன பண்ணணும்? இதற்கான LCM கண்டுபிடிக்கணும். LCM ஃபஸ்ட்டு பத்தால் சேஞ்ச் பண்ணிக்கலாமா? அப்போது மூணு ஆறு ஒன்பது, இங்கே நம்ம பத்தால் டிவைட் பண்ண முடியாது, நூற்றி அஞ்சு அப்படியே போட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு மூணால் நம்ம டிவைட் பண்ணலாம். மூணால் டிவைட் பண்ணால் ஒன்று ரெண்டு மூணு முப்பத்தி அஞ்சு. ஓகேவா? நெக்ஸ்ட்டு இதுக்கப்புறம் வேறு எதுவும் நம்ம சேஞ்ச் பண்ண முடியாது. ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம டேரெக்டாக மல்டிபிள் பண்ணிடலாம். இதில் ஸோ இந்த நம்பர் பெரிய நம்பரோட இந்த மாதிரி நிற்க வாய்ப்பு இல்லை. அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா ஸ்டார்டிங்கில் நம்ம பெரிய நம்பர் எடுத்தது மிஸ்டேக். ஓகே, அப்போ இதை நம்ம சரி பண்ணணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு எதால் நம்ம மேலே டிவைட் பண்ணணும்னா மூணால் நம்ம டிவைட் பண்ணிக்கலாம். சின்ன நம்பரை வச்சு டிவைட் பண்ணிடலாம். அப்போ மூணால் அப்படின்னா இங்கே பத்து வரும், இங்கே இருபது வரும், இங்கே முப்பது வரும், இங்கே மூணால்னா முப்பத்தி அஞ்சு. ஓகே, அடுத்தது நம்ம என்ன பண்ணலாம், இந்த நம்பருக்கு இங்கே லாஸ்ட் அஞ்சு வந்ததுனால அஞ்சாலே நம்ம டிவைட் பண்ணலாம். அப்போ ரெண்டு நாலு ஆறு ஏழு. இப்போ இதுக்கப்புறம் இந்த நம்பர் நம்ம ரெண்டால் டிவைட் பண்ணலாம். ஒன்று ரெண்டு மூணு ஏழு. ஓகேவா? ஸோ இதுதான். இதுக்கப்புறம் நம்ம வேறு எதுவும் நம்ம டிவைட் பண்ண தேவையில்ல. இப்போ எவ்வளோ வருதுன்னு பாருங்கள். ஒஞ்சா பதினஞ்சு, பதினஞ்சு ரெண்டா முப்பது. ஓகேங்களா? முப்பது ரெண்டா அறுபது, அறுபது மூணா நூற்றி எண்பது. ஓகேங்களா? அப்போ நூற்றி எண்பது இன்ட்டு ஏழு, நீங்கள் ஜீரோ அப்படியே போட்டுருங்க. ஏழால் மட்டும் மல்டி பண்ணால் எட்டு ஏழா ஐம்பத்தி ஆறுக்கு ஆறு, பேலன்ஸ் அஞ்சு, ஓர் ஏழு ஏழு, ஏழு ப்ளஸ் அஞ்சு பன்னெண்டு, ஆயிரத்தி இரநூத்தி அறுபது தான் இதற்கான எல்சிஎம். ஓகேவா? ஸோ எல்சிஎம் நம்ம கண்டுபிடிக்கிறதுல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சின்ன நம்பர்லேருந்தே நம்ம சால்வ் பண்ண ஆரம்பிக்கிறது நல்லது. ஓகேவா? அதை நான் முன்னாடி ஸ்டார்டிங்லேயே பண்ணாம விட்டேன். ரைட். இப்போ இந்த ஆயிரத்தி இரநூத்தி அறுபது அப்படிங்கிறது மொத்தம் என்ன, இது வந்து என்ன நிமிடங்கள் தானே. அப்போது இதுவும் ஆன்சரும் நிமிடங்கள் தான். ஆப்ஷன் பாருங்கள், ஸ்டார்டிங்கில் ஏதாவது நண்பகல் பன்னெண்டு மணிக்கு ஒன்றாக ஒலித்தது. ஓகே, ஆனால் ஆப்ஷன் மணியில் தானே இருக்குது, இதையும் நம்ம மணிக்கு மாற்றிடணும். அப்போ ஆயிரத்தி இரநூத்தி அறுபதில் எத்தனை ஹவர்ஸ் இருக்குது பார்க்குறதுக்கு அறுபதால் நம்ம டிவைட் பண்ண தானே. அறுபது டிவைட் பண்ணால் ஃபஸ்ட்டு இங்கே நீங்கள் நூற்றி இருபத்தாறு எடுத்துக்கோங்க. நூற்றி இருபத்தாறில் டூ டைம்ஸ் தான் இருக்குது. நூற்றி அறுபது அப்படின்னு வருமா? சாரி, நூற்றி இருபதுன்ட்டு பேலன்ஸ் ஆறு வரும். மறுபடியும் அறுபதுனா ஒன்று. அப்போ இருபத்தி ஒரு மணி நேரம் கழிச்சு. ஓகே, இருபத்தி ஒரு ஹவர்ஸ் கழிச்சு. ஓகே, இப்போ நண்பகல் பன்னிரெண்டு மணிக்கு முடிஞ்சது. ஓகே, நண்பகல் பன்னெண்டு மணிக்கு, நண்பகல் பன்னெண்டு மணியை நம்ம பன்னெண்டு பிஎம்ங்கிறோட எடுத்துக்கலாமா? ஓகே, இப்போது அது ஆப்ஷனுக்கு ஏற்றாப்படி நம்ம இந்த பன்னெண்டு twelve hours sorry twenty one ஹவர்ஸை நம்ம ஆட் பண்ணணும். அப்போ பாருங்கள், அடுத்த பன்னெண்டு அப்படிங்கிற அதாவது இருபத்தி ஒன்றில் நம்ம பன்னெண்டு ஹவர்ஸை மட்டும் நம்ம எடுத்தோம் அப்படின்னா பன்னெண்டு ஏஎம் வரும். ஓகேங்களா? எக்ஸ்ட்ரா நம்ம பன்னெண்டு சேர்த்தோம் அப்படின்னாவே பன்னெண்டு ஏஎம்ங்கிறது வந்துடும். அதோடு சேர்த்து இப்போ பேலன்ஸ் எவ்வளோ இருக்குது? இப்போ இருபத்தி ஒன்றில் பன்னெண்டு மட்டும்தான் நம்ம எடுத்தோம், பேலன்ஸ் இருக்கிறது ஒன்பது இருக்கும். ஓகேவா? அப்போ நம்ம இங்கே ஒன்பதை ஆட் பண்ணிட்டோம் அப்படின்னா ஏற்கனவே காலை காலை விடிஞ்சிருச்சு. அப்போ அடுத்த பன்னெண்டுலேருந்தே ஒன்பது அப்படின்னு பார்த்தோம்னாவே நைன் ஏஎம்னு வரும். ஓகேவா? ஸோ அப்போது ஆப்ஷன் முற்பகல் ஒன்பது மணி இதுதான் வந்து கரெக்டானது. புரிஞ்சுங்களா? ஸோ அப்போ இருபத்தோரு ஹவருங்கிற போது நம்ம கவனமாக அந்த நண்பகல் பன்னெண்டுலேருந்து கவனிக்கணும். அடுத்ததா ஓகே முற்பகல் ஒன் ஒன்பது மணி இதுதான் அதற்கான சரியான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ லாஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். லாஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். லாஸ்ட் கொஸ்டின் உங்களுக்கு இங்கே கொடுத்துருக்காங்க, ஆனால் இதுக்கும் அந்த எல்சிஎம்க்கும் சம்மந்தம் இல்லை. இந்த கொஸ்டின் நீங்கள் நல்லா பாருங்கள், நான் சால்வ் பண்ணி கொடுக்குறேன். ஒரு ரயில் நிலைய கடிகாரம் ஒரு மணிக்கு ஒரு தரம், ரெண்டு மணிக்கு ரெண்டு தரம் என்றவாறு மணி ஒலிக்குமாறு அமைக்கப்பட்டிருந்தால் ஒரு நாளில் அக்கடிகாரம் மணி ஒலித்ததின் எண்ணிக்கை என்ன? இந்த மாதிரி கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இதில் ரயில் நிலைய கடிகாரம் இது ஆக்சுவலாக வந்து சால்வ் பண்ணியிருக்கிறதுலே மிஸ்டேக் இருக்குதுன்னு நினைக்கிறேன். என்ன அப்படின்னா ரயில் நிலைய கடிகாரம் மொத்தம் இருபத்தி நாலுன்னு இருக்கும். ஓகே, ஸோ டோட்டலாகவே இருபத்தி நாலுன்னு இருக்கும். அப்போ இருபத்தி நாலு இருந்துச்சு அப்படின்னா ஒரு மணிக்கு ஒரு டைம், ரெண்டு மணிக்கு ரெண்டு டைம் இருந்துச்சுன்னா இருபத்தி நாலுக்குங்கிறது இருபத்தி நாலு டைம் அப்படிங்கிற மாதிரி மாறும். ஓகே, அதுவே ஒரு சில ஸ்டூடெண்ட் வந்து டவுட் கேட்டிருந்தாங்க. நான் இருபத்தி நாலுன்னே வச்சே நான் போகிறேன். ஓகே, நம்ம சாதாரணமாக சாதாரண கடிகாரம் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருந்தால் பிரச்சனையே இல்லை. ஒரு மணிக்கு ஒரு டைம், ரெண்டு மணிக்கு ஒரு டைம்ட்டு பன்னெண்டு மணியோட முடிச்சுட்டு மறுபடியும் ஒன்று ரெண்டுன்னே ஸ்டார்ட் ஆகிருக்கும். ஓகேங்களா? ஸோ அப்போது மேக்ஸிமம் பன்னெண்டுன்ட்டு வந்துட்டு அதை டபுள் பண்ணிட்டாவே போதும். இப்போ இதில் ஆக்சுவலாக வந்து இது என்னென்னா சீரீஸ், ஸ்பெஷல் சீரீஸ் எடுத்துக்கலாம். ஒரு மணிக்கு ஒரு டைம், ரெண்டு மணிக்கு ரெண்டு டைம், மூணு மணிக்கு மூணு டைம், இந்த மாதிரி இருந்துச்சுன்னா பன்னெண்டு மணி நேரம் அப்படிங்கிறம்போது பன்னெண்டு மணிக்குனா பன்னெண்டு டைம் வந்திருக்கும். இதை மட்டும் நம்ம கண்டுபிடிச்சிட்டு இதுக்கு என்ன இயலெண்களின் கூடுதல் அப்படி தானே, என் இன்ட்டு என் ப்ளஸ் ஒன்று. இதை நோட் பண்ணி n plus one divide by two இதை நம்ம அப்ளை பண்ணி ஆன்சர் கண்டுபிடிச்சா என்னோட வேல்யூ என்ன பன்னெண்டு. அப்போ பன்னெண்டு இன்ட்டு பன்னெண்டு ப்ளஸ் ஒன்று பதிமூணு டிவைடட் பை ரெண்டு. இப்போ இதை அடிச்சு கொடுத்தோம் அப்படின்னா ஆறு, ஆறு இன்ட்டு பன்னெண்டு மூவாயிரம் பாயிண்ட்டுக்கு எட்டு, பேலன்ஸ் ஒன்று, ஓர் ஆறு ஒன்று, எழுபத்தி எட்டுங்கிறது ஆன்சர் வரும். ஓகே, அப்போது ஆப்ஷன் டி. இந்த மெத்தடில் சாரி ஒரு நாளைக்கு அப்படிங்கிறது இருக்குல்ல, அப்போது எழுபத்தி எட்டு அப்படின்னா இது பன்னெண்டு மணி வரைக்கும் தான், மதியம் பன்னெண்டு மணி வரைக்கும் தான். அடுத்த இன்னொரு ஒரு பன்னெண்டு இருக்குல்ல, அப்போ நம்ம இதை ஒரு ரெண்டாவது டிவைட் பண்ணிட்டோம், மல்டிபிள் பண்ணிட்டோம் அப்படின்னா நூற்றி ஐம்பத்தி ஆறு அப்படிங்கிறது கிடைக்கும். ஸோ நூற்றி ஐம்பத்தி ஆறு தான் இந்த சாதாரண கடிகாரம்னு கொடுத்துருந்தாங்கன்னா ஆன்சர். ஓகே, ஸோ நல்லா புரிஞ்சுக்கோங்க, சாதாரண கடிகாரம்னு கொடுத்துருந்தாங்கன்னா இந்த மாதிரி ஆன்சர். ஒருவேளை ரயில் நிலைய கடிகாரம் அப்படின்னு மென்ஷன் பண்ணனால இருபத்தி நாலுன்னே எடுத்தோம் அப்படின்னாலுமே நம்ம என்ன பண்ணணும், பன்னெண்டுக்கு அப்புறமும் போய்கிட்டே இருக்கும், அப் டு இருபத்தி நாலு வரைக்கும் போகும். ஓகே, அப்போது என்னோட வேல்யூ என்ன, இருபத்தி நாலுன்னு வரும். அப்போ இருபத்தி நாலு இன்ட்டு என் ப்ளஸ் ஒன்று இருபத்தஞ்சு டிவைட் பை ரெண்டு. அப்போ இதை அடிச்சு கொடுத்தோம் அப்படின்னா பன்னெண்டு, பன்னெண்டு இன்ட்டு இருபத்தி அஞ்சு, பன்னெண்டு இன்ட்டு இருபத்தஞ்சு பார்த்தீங்கன்னா இப்போது பத்தால் மல்டி பண்ணால் இரநூத்தி ஐம்பது. நெக்ஸ்ட்டு இருபத்தஞ்சு ரெண்டால் மல்டி பண்ணால் ஐம்பது. அப்போ மொத்தத்துக்கு முந்நூறுன்னு வரும். அப்போ ரயில் நிலைய கடிகாரம் அப்படின்னா மொத்த மணிகளோட எண்ணிக்கை, ஒலித்ததோட எண்ணிக்கைனா முந்நூறு அப்படின்ட்டு மாறும். புரிஞ்சுங்களா நான் என்ன க கரெக்ஷன் இருக்குது அப்படின்னு சொன்னது? ஓகே, ஸோ இதுதான் உங்களுக்கு இந்த லாஸ்ட் கொஸ்டினாக கொடுத்துருக்காங்க. இதுக்கும் எல்சிஎம்க்கு வந்துட்டு சம்மந்தம் இல்லை. ஆனால் கொஸ்டின் ஓரளவுக்கு கரெக்டாக கொடுத்துருந்தாங்கன்னா பிரச்சனை இல்லை. கண்டிப்பாக இந்த மாதிரி கொஸ்டின் கன்ஃபியூஸ் ஆகும். நம்ம பன்னெண்டுன்ட்டு எடுத்துடலாமான்ட்டு கன்ஃபார்ம் பண்ணவும் முடியாது, ஏன்னா ரயில்வே கிளாக்குன்னு சொல்லிட்டாங்க. ஓகேவா? ரைட். ஸோ இப்போ நம்ம பார்த்த இதை தவிர்த்து மற்ற எல்சிஎம் கான்செப்டில் பார்த்துருந்த ஒன்றாக ஒலித்தல் இந்த டாபிக் கண்டிப்பாக உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், டெஸ்ட் நல்லா அட்டன் பண்ணுங்கள். Wish all the best. அடுத்தடுத்த வீடியோ மீட் பண்ணலாம். Thank you.